Welcome friends, crazy Thamizhachi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடையோட பேர் வந்து Varun Jothi Tex. இந்த கடையில் இருந்து தான் பேசுகிறோம். இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் விளக்குத்தூண் பக்கத்தில் கீழவாசல் அப்படின்னு சொல்லி ஒரு பஸ் ஸ்டாப்பு. அந்த பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆனந்தா மெட்டல் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய பாத்திர கடை இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம கடை Varun Jothi Tex இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளுமே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ ஹோல்சேல் ப்ரைஸில் ஐட்டம்ஸ்லாம் இறக்கி நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது ப்ளவுஸ் பிட்டு, நைட்டிஸு, இன்ஸ்கர்ட்டு இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். வீட்டில் வச்சு வியாபாரம் பார்க்கக்கூடியவங்களுக்கு, பெண்களுக்கும் சரி, மற்ற சின்ன சின்ன ஷாப் வச்சுருக்கவங்களுக்கு உண்மையிலே ஒரு ரீசனபிளான ப்ரைஸாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ப்ளவுஸ் பிட்டு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸு. அதுவும் அதிரடி ஆஃபர், ஆடி ஆஃபராக உங்களுக்கு வந்து இந்த கலெக்ஷன்ஸ்லாம் போட்டிருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து லைனிங் சூப்பராக இருக்கும். அதாவது 80 பாயிண்ட் ரேட் வந்து வெறும் 13 ரூபா 50 காசு. 80 பாயிண்ட் லைனிங் பிட்டு 13 ரூபா 50 காசு. இதுதான் கலரு, டிசைனு நிறையா இருக்கும். கெட்டாதான் எடுக்கணும். இது வியாபாரிக்குள்ள ரேட்டு. ஓகேங்களா? யாருங்க இந்த மாதிரி இருக்கும், செமையாக இருக்கும். சூப்பர் கலரு, சூப்பர் டிசைன்ஸு. இந்த மாதிரி கெட்டு கெட்டாக இருக்கணும். அதாவது பண்டலுக்கு வந்து 50 பீஸ் இப்படி வரும். அந்த மாதிரி எடுக்கணும். ரொம்ப சூப்பர் கலர், சூப்பர் டிசைன்ஸு. இது எல்லாமே வந்து 13 ரூபா 50 காசு தான். ஓகேவா? இதுலேயே நம்மளுக்கு வந்து 1 மீட்டரும் வரும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் 1 மீட்டரு. சரியா? நீங்கள் பார்த்ததுல அது 80 பாயிண்ட், இது 1 மீட்டரு. இந்த இருக்கு பாருங்க, இதுதான். ஓகேவா? இந்த மாதிரி இருக்கும் டிசைன்ஸ், கலர்ஸ் எல்லாம். இந்த மாதிரி பாக்கெட்டு இந்த இருக்கு பாருங்க. இதுதான் அந்த பாக்கெட், 1 மீட்டருக்கு உண்டான பாக்கெட். சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 16 ரூபா. 1 மீட்டர் 16 ரூபா, 80 பாயிண்ட் 13 ரூபா 50 காசு. அப்படியே ஒவ்வொரு கலெக்ஷனாக நான் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நீங்க பார்க்கறது வந்து 15 ரூபா 50 காசு லைனிங் பிட்டு. அதாவது 1 மீட்டர். சூப்பராக இருக்கும். இந்த கலரை பாருங்க, இந்த மாதிரி கலர் வரும், கலர்ஃபுல்லாக இருக்கும். இது நல்ல ஹெவி குவாலிட்டி தான். உங்களுக்கு வந்து ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம். இந்த இருக்கு பாருங்க. ஓகே, இது வந்து 1 மீட்டர் வந்து 15 ரூபா 50 காசு தான். இந்த பாருங்க லைனிங் லட்சுமின்ற பிராண்டு சூப்பராக இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். இதுலேயே இந்த அடுத்த கலெக்ஷன் காமிக்கிறேன் பாருங்க. இதுவும் லைனிங் தான். இது ஒரு பிராண்டு. இதில் லைனிங்கில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 6-7 பிராண்டு வருது. நீங்கள் எது வேணாலும் பார்த்து எடுத்துக்கலாம். இதோட ரேட் வந்து 16 ரூபா.
16, 15 50 இந்த மாதிரி தான் இருக்குது 1 மீட்டரு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் கம்மியாக கூட இருக்குது, இன்னும் கூடவும் இருக்குது. நான் காமிக்கிறேன். லைனிங்கில் வந்து நிறைய வருது, 8 10 ஐட்டம் வருது. நீங்கள் எது வேணால் பார்த்து எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 25 பீஸ் கட்டு. இந்தா இருக்கு பாருங்க, ஏ சாட்டு பி சாட்டு இதில் இருக்குது. கட்டுக்கு வந்து 25 பீஸு. இதோட ரேட் வந்து இது வந்து 80 பாயிண்ட். 80 பாயிண்ட் எவ்வளோ அப்படின்னா 18 ரூபா. லைனிங்லேயே ஹெவி. இந்தா இருக்கு பாருங்க, மங்கள் கோல்டு வெறும் 18 ரூபா. லைனிங்லேயே ஹெவி, சூப்பராக இருக்கும். மகிமா அந்த மாதிரி பிராண்ட் சொல்லுவோம்ல, அந்த டைப்பில் இருக்கும். 80 பாயிண்ட் தான். எப்படி பார்த்தீங்களா? கலருக்காக காமிக்கிறேன். இதில் 25 கட்டு இருக்குது, நீங்கள் தேவையான எடுத்துக்கலாம். 25 கட்டு, 25 கொண்ட கட்டு. டெய்லர் வேலை பார்க்குறவங்க நல்லா போய் அங்கே வச்சு சேல்ஸ் பண்ணிக்கலாம். இந்த இதில் இந்த மாதிரி கட்டு கட்டாக வரும், சூப்பராக இருக்கும். இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி வரும் 25 கொண்ட பாக்கெட்டு. இது பார்த்தீங்கன்னா மகிமா. இதில் 80 பாயிண்ட் 18 ரூபா, 1 மீட்ரு 22 ரூபா 50 காசு. சரிங்களா? மகிமா வந்து 80 பாயிண்ட் 18 ரூபா, 1 மீட்ரு 22 ரூபா 50 காசு. இந்த கலர்லாம் நீங்கள் பார்க்கணும்னா காமிக்கிறேன். ஏ சார்ட்டு பி சார்ட்டு ரெண்டு ஐட்டம் இருக்குது. நீங்கள் ஏ சார்ட்டு வேணா ஏ சார்ட் எடுத்துக்கலாம், பி சார்ட் வேணா பி சார்ட் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த மேட்சிங் சேலை கொண்டு வந்தாலும் அதுக்கு நீங்கள் மேட்சிங்காக உங்களுக்கு ஜாக்கெட்டு, அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு லைனிங். சரியா? இது பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நிறையா 100 கலர் இருக்கும். அதுக்காக சொல்ல வரேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த இருக்கு பாருங்க, இதுதான் அந்த பாக்கெட்டு, சூப்பராக இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, இது மைமாலு உங்களுக்கு பீஸ்னா உங்களுக்கு 20 மீட்டர் ரோலாக இருக்கும். நீங்கள் எடுத்துக்கணும், அப்படியே தான் எடுக்கணும். இல்லை எனக்கு 5 மீட்டர் 10 மீட்டர் கொடுக்கணும் தரமாட்டோம். இதோட ரேட் என்ன அப்படின்னு சொன்னா மீட்டர் 22 ரூபா 50 காசு தான். சூப்பராக இருக்கு. இதா இருக்கு பாருங்க, நல்ல கலர்ஃபுல்லான ஐட்டம், சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து டிப்டாப். டிப்டாப் அப்படின்னா இந்த இருக்கு பார்த்தீங்களா, கட்டாக தான் எடுக்கணும். டிப்டாப் வந்து நமக்கு வந்து ஜாக்கெட் அப்படின்னா உங்களுக்கு வந்து 80 பாயிண்ட் 22 ரூபா 50 காசு. 1 மீட்டர் எடுத்தீங்க அப்படின்னா 29 ரூபா. சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கும். லெமன் கூல், இது லெமன் எல்லாமே இருக்கு. அது நிறைய பேர் விரும்பி எடுக்கிறாங்க. நீங்க எப்படி வேணாலும் பார்த்து எடுத்துங்க. லெமன் கூல்ன்றது ரொம்ப காலகாலமா இருக்கு. துணி நல்லா இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, லெமன் வாரம் இல்லாத துணி நல்லா தான் இருக்கும். டிப்டாப்ல அப்படியும் கேட்குறாங்க, இப்படியும் கேட்குறாங்க. ஒரு கஸ்டமர் அந்த மாதிரி விரும்பி வாங்குறாங்க, ஒரு கஸ்டமர் இந்த மாதிரி விரும்பி வாங்குறாங்க. இதுலேயே வந்து 1 மீட்டர் எப்படி பாருங்க, இதான் கலர் டிசைன்ஸ் செம்மையா இருக்கு. 1 மீட்டர். இப்போ நீங்க பாக்குறது வந்து ஃபுல் ஆயில் சூப்பரா இருக்கும். இதோட ரேட்டு பாத்தீங்க அப்படின்னா 1 மீட்டர் வந்து 47 ரூபா வருது. அதே இது நீங்க வந்து 80 பாயிண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா 37 ரூபா தான் வருது. ரொம்ப சூப்பரா இருக்கும், பிரமாதமான கலெக்ஷன்ஸு. இதுல வந்து நிறைய இருக்கு, நான் காமிக்கிறேன். இதான் கட்டு, ஃபுல் ஆயில கட்டு. இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1 மீட்டர் 47, 80 பாயிண்ட் 37 ரூபா. சரிங்களா? இதான் 80 பாயிண்ட், 80 பாயிண்ட் சூப்பராக இருக்கும். இதில் ஏ சார்ட்டு பி சார்ட் இருக்கு. இதில் 1 மீட்டர் வந்து 47 ரூபா, 80 பாயிண்ட் 37 ரூபா. சரிங்களா? இந்த மாதிரி பாக்கெட்டில் வந்துடும். ஒன்லி வியாபாரிக்கு மட்டும்தான், தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ஒன்லி வியாபாரிக்கு மட்டும்தான் இந்த ரேட்டு. ரீட்டைல் கஸ்டமருக்கு இந்த ரேட்டு கிடையாது. ஓகேவா? இந்த இருக்கு பாருங்க, இது ஒரு ரேட்டு சேம் ரேட்டு தான், 47 37, 80 பாயிண்ட் 37 ரூபா, 1 மீட்டர் 47 ரூபா. அதே மாதிரி தான் இந்த இருக்கு பாருங்க, கலர்ஸ் நல்லா இருக்கும். ஏ சார்ட்டு பி சார்ட்டு ரெண்டு ஐட்டம் வரும், நீங்கள் எது வேணா எடுத்துக்கலாம். 1 மீட்டர், இது வந்து 1 மீட்டர், அதுலேயே 1 மீட்டரு. கலர் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அதுக்காக தான் அப்படி காட்டுறேன். 50 50 கலரு இதா இருக்கு பாருங்க. கலர் மாறிட்டே இருக்கும். ஒரு கட்டில் 50 இருக்கும், 50 50 கலரு. இன்னொரு கட்டில் 50 இருக்கு, அது ஒரு 50 கலரு. மொத்தம் 100 100 கலரு. சரியா? 1 மீட்டர் இது சூப்பராக இருக்கும். இது இந்த மாதிரி கட்டு கட்டாக வரும், 50 50 கட்டாக வரும். பார்த்து எடுத்துக்கங்க. சரிங்களா? இந்த இருக்குல்ல, இதான் சூப்பராக இருக்கு. கலர்ஸ் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? 50 50 கலரு. வியாபாரிகளுக்கு வாங்கி வியாபாரமாக ரொம்ப ஒரு சிறந்த ஸ்தாபனம். இதோட ரேட்டு அதே மாதிரி தான் 47 37. சூப்பராக இருக்கும். ஃபுல் வாயில் 46 89 நம்பரு சூப்பராக இருக்கும். அதில் இந்த மாதிரி கட்டு, இது 1 மீட்டர் கட்டு. கலெக்ஷன்ஸ் எல்லாம் கலர் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் வேற மாதிரி எனக்கு இன்னும் வேற கலர் டிசைன்ஸ்லாம் வேணும்னா கேளுங்க, தர்றேன். சொல்லுங்க இந்த மாதிரி ஐட்டம் எனக்கு வேணும் அப்படின்னு. ஏன்னா ப்ளவுஸ் பீட்டுக்கு வந்து நாங்கள் வந்து புதுசாக போய் ஹோல்சேல் பண்ணுறோம். நீங்கள் ஏதாவது ஆதரவு கொடுக்கணும், நீங்கள் ஏதாவது சொல்லணும், இது இது வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் செஞ்சு கொடுக்க தயாராக இருக்கும். இது வந்து காட்டன் ப்ளவுஸு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 41 ரூபா 1 மீட்ரு. சூப்பராக இருக்கும். இதா இருக்கு பார்த்தீங்களா? காட்டன் 1 மீட்டர். இதோட ரேட் வந்து 41 ரூபா. வியாபாரிகள் 4 பக்கம் விசாரிச்சு எடுங்க. சரியா?
இதை பாருங்க. இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னா 80.43 ரூபா 50 காசு. நல்லாயிருக்கும். இந்தா இருக்குல்ல, இந்தா இருக்கு பார்த்தீங்களா? இல்லை 80 பாயிண்ட் 80 பாயிண்ட் 43 ரூபா 50 காசு. துணியை பாருங்க, சூப்பராக இருக்கும். இது ஒரு ரேட்டு. இதில் பார்த்தீங்கன்னா 1 மீட்ரு சேம் அதே தான் உங்களுக்கு 54 ரூபா. 1 மீட்ரு வந்து 54 ரூபா. பிராசோ 80 பாயிண்ட்டு எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 52 ரூபா. பிராசோ நல்லாயிருக்கும். டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து பிராசோலே வந்து உங்களுக்கு கை பார்டரு. இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னா 80.55 ரூபா. 80 பாயிண்ட் சூப்பராக இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, 80.55 ரூபா. இல்லை கையில் பார்டர் வந்துடும், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரமாதமான கலெக்ஷன்ஸு. இந்த இருக்கு பாருங்க, இப்படி பார்த்துக்குங்க, எப்படி இருக்கும் பார்த்துக்குங்க. இந்தா இருக்கு பாருங்க, உடச்சு காட்டுறேன். பயங்கரமாக சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. பட்டுச்சேலை கூட நீங்கள் போடலாம் அந்த மாதிரி காட்டனில், பிராசோ காட்டன் சூப்பராக இருக்கும் துணி. 150 ரூபாய்க்கு குறைஞ்சி வெளியில் யாரும் எடுக்க முடியாது ஒரு பீஸு. இது நீங்கள் தாராளமாக 55 ரூபாய்க்கு எடுத்து 100 ரூபாய்க்கு விற்கலாம். இந்த பிராசாலே வந்து பிராசாலே புட்டாது. இது பார்த்தீங்க அப்படின்னா 1 மீட்டரு 70 ரூபா. 1 மீட்ரு 70 ரூபா. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அது 80 பாயிண்ட், இது 1 மீட்ரு, அவ்வளோதான் வித்தியாசம். பிராசாலோ உங்களுக்கு இது ஒரு ஐட்டம். ஏற்கனவே காமிச்சேன்ல 80 பாயிண்ட்டு, அதிலே வந்து 1 மீட்டரு 67 ரூபா. ஒரு பீஸ் காமிக்கிறேன். இதாரு பார்த்தீங்களா, ஃப்ரண்ட்டு பேக்கு லைனிங் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. இது காட்டனு. காட்டனில் வந்து உங்களுக்கு 80 பாயிண்ட், இது சூப்பராக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 48 ரூபா. சூப்பராக இருக்கும். 80 பாயிண்ட் 48 ரூபா. இது இந்த மாதிரி பவுச்சாக தான் எடுக்கணும். சூப்பராக இருக்கும். இந்தா இருக்கு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா 35 ரூபாயில இருந்து இருக்கு 80 பாயிண்ட். அது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ஆனால் குவாலிட்டிகள் மாறும். இது 61 ரூபா 1 மீட்ரு. 1 மீட்டர் எவ்வளவு? 61. பாருங்க, இந்த மாதிரி பாருங்க, பார்த்தீங்களா?
யானை இந்த மாதிரி டிசைனு, இப்படி டிசைனு எல்லாருக்கும் விற்கிற மாதிரி அந்த ஃப்ளவர் டிசைன்ஸ் எல்லாமே கலந்து வரும். உருவம் இருக்கும், உருவம் இல்லாமல் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஏன்னா ஒரு முஸ்லீம்ஸ் கஸ்டமர்னா உருவம் எடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நீங்கள் தனியாக ஒரு ப்ளவுஸ் கட் எடுத்து நீங்கள் விற்க முடியாது. அதுக்காக எல்லாம் மிக்சிங் ஆகி வரும், நல்லாயிருக்கும். கட்டுக்கு 25 இருக்கும். அதனால தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 62 ரூபா. இந்த இருக்கு பவுச்சு, இப்படி தான் வாங்கிக்கணும். பவுச்சு பவுச்சாக இருக்கும். இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி பவுச்சு பவுச்சாக இருக்கும். ஓகே, ஓகேங்களா? துணி பிரிண்டிங் மாறும் எல்லாமே. நீங்கள் இதெல்லாம் ரேட்டு கம்மியாக எடுத்தீங்கன்னா பிரிண்டிங் வேறு மாதிரி இருக்கும், பார்த்துக்குங்க. இது வந்து அதே தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மீட்டர் கணக்கில் இருக்குது. 20 மீட்டர் இருக்கும். இது ஒரு மீட்டர் வந்து 67 ரூபா. இது தேவைன்னா அப்படியே நீங்கள் 20 20 மீட்டராக எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸு இதாக இருக்கு பாருங்க, செமையாக இருக்கு. நம்மகிட்ட இன்னும் ஜாஸ்மின் எல்லா ஐட்டமும் இருக்கு. பூராமே வீடியோவில் போட முடியல, அதனால தான் இதாக இருக்கு. வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் இதாக இருக்கு. இதாக இருக்கு பார்த்தீங்களா? இது வரும் 20 20 மீட்டரு, சூப்பராக இருக்கும்.
இப்போ இந்த வீடியோவில் வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்ல அருமையான கலெக்ஷன்ஸாக ரீசனபிளான ரேட்டில் தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பான முறையில் நீங்கள் நேரடியாகவும் சரி, ஆன்லைன் மூலியமாகவும் சரி, நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கிறலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸு இந்த மாதிரி வந்து குறைஞ்ச ரேட்டில், அதாவது வீட்டில் வச்சு வியாபாரம் பார்க்கக்கூடியவங்க, சின்ன சின்ன ஷாப் வச்சுருக்கவங்களுக்கு ரொம்ப ஒரு ரீசனபிளான ரேட்டில் நல்ல பொருளாக நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கிட்டே வர்றோம். உங்களுக்கு நிறைய எல்லா கலெக்ஷன்ஸ் அடுத்து நாங்கள் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.